அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை அருகே ஜவ்வாது மலையில் ஒரு தங்க புதையல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த ஜவ்வாது மலையில் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில் தற்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சிதிலமடைஞ்சு இருக்குது. அதனால் வந்து அதை வந்து சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள்லாம் போராடி இப்போ வந்து அறநிலைத்துறையால் அது சீரமைக்கப்படுது. அப்போ அங்கே சீரமைப்பு பணி நடக்கும்போது ஒரு பள்ளம் தோண்டும் போது அப்போ தான் அந்த மண் பானையில் தங்க புதையல் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க ஆய்வாளர்கள். அந்த கோயில் பழமையான கோயில். அந்த சிவன் கோயில் வந்து யார் காலத்தை சேர்ந்தது, அந்த புதையல் யாருடையது, அந்த புதையல் அது சம்மந்தமான ரகசியங்கள்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு செய்தியும் போட்டிருந்தாங்க. இது விஜயநகர அரசு அவங்களுடைய புதையல், தங்க புதையல் தனியார் நாளிதழில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்குவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அருகே உள்ள இந்த ஜவ்வாது மலை, அதன் அருகே உள்ள கோயிலூர், இங்கே உள்ள அந்த சிவன் கோயில் பழமையான கோயில். அந்த கோயில் தான் தற்போது ஆதி அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் அது உண்மையான அந்த கோயிலுடைய கல்வெட்டு ஆதாரங்கள் படி, அந்த கோயில் கல்வெட்டு ஆதாரங்கள் படி அதோடைய பெயர் திருமூலநாதர். இந்த கோயில் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இது சோழர்களால் கட்டப்பட்ட கோயில். அதற்கு பிறகு விஜயநகர அரசு, நாயக்கர்கள் இவர்கள் அவர் காலத்தில் பராமரிப்பு பணி நடைபெற்றிருக்கு. இந்த திருமூலநாதர் கோயில், இந்த கோயிலில் தான் இப்போ சீரமைப்பு பணி நடைபெறுது. அங்கே அந்த சீரமைப்பு நடைபெறும் அந்த கருவறை பகுதி, அங்கே நிலைவாயில், அந்த நிலைவாயில்கிட்ட தான் ஒரு பள்ளம் தோண்டும் போது அந்த தங்க புயல் கிடச்சிது. அந்த தங்க புயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் கலசம். அந்த மண் கலசத்துக்குள்ளே உடச்சி பார்க்கும்போது அதை ஒரு சந்தேகமாக தான் உடச்சி பார்த்துருக்காங்க ஆய்வாளர்கள். அது உள்ள 103 தங்க காசுகள், ஆனால் சிறிய தங்க காசுகள், 103 தங்க காசுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க காசு அந்த காலத்தில் கோயில் கட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த கோயில் நிலவரையில் அடியில் வந்து அந்த தங்கம் வைக்கிறது ஒரு பழக்க வழக்கமாக இருந்திருக்கு. அந்த வகையில் தான் இது வச்சுருக்காங்க. திருமூலநாதர் கோயிலில் தங்க புதையல் மட்டும் அல்லாமல் பல வரலாற்று எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது எண்ணற்ற சிற்பங்கள் இப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சோழர்கள் பாணியில் அந்த 1000 அடிக்கு மேலே உயரமாக உள்ள அந்த ஜவ்வாது மலையில் ஒரு சமநிலை பகுதியில் இந்த திருமூலநாதர் கோயிலை கட்டியிருக்காங்க சோழர்கள். திருமூலநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. அதில் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த விஜயநகர அரசு கல்வெட்டு ஒன்று இருக்குது. அதில் விஜயநகர மன்னரான கம்பண்ணன் அவருடைய கல்வெட்டு இருக்குது. அதாவது கம்பண்ண உடையார் என்றும் மகா மண்டலேஸ்வரன் என்றும் அந்த கல்வெட்டில் குறிப்பிட்ட. ஜவ்வாது மலையில் ஆடையூர் நாடும் நவீர மலையும் இருந்ததாக அதில் அங்கே உள்ள கல்வெட்டில் குறிக்கப்படுது. அதே போல் முழலைநாதர் கோயிலுக்கு நிலதானம் அளிக்கப்பட்ட செய்தியும் அங்கு உள்ள கல்வெட்டு குறிக்கப்படுகிறது. ஆதி அருணாச்சலேஸ்வரன் தற்போது அழைக்கப்படுது. ஆனால் அந்த கோயிலுடைய உண்மையான பெயர் திருமூலநாதர் அப்படிங்கிறது அங்கு உள்ள சோழர்களுடைய கல்வெட்டு மூலம் உறுதிப்படுத்துது. இந்த கோயிலை கட்டினது சோழர்கள் தான் அப்படிங்கிறது அங்கே உள்ள கல்வெட்டில் குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் குலோத்துங்க சோழருடைய ஒரு கல்வெட்டும் அங்கே இருக்குது. ஒரு நடுக்கல் கல்வெட்டு இருக்குது. அது புலிகுத்தி பட்டான் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு. இது கோயில் கோபுரத்தில் வடகிழக்கு பகுதியில் இருக்குது. மற்றபடி கோயில் சுவர்கள்லாம் சோழர்களுடைய கல்வெட்டும் விஜயநகர அரசு நாயக்கர்கள் கல்வெட்டு தான் இருக்குது. சோழர்கள் கல்வெட்டு, அதாவது சோழர் காலத்து கோயில் சோழர்களால் கட்டப்பட்டு சொல்கிறோம். எந்த சோழர் அப்படின்னு பார்க்க போனால் அங்கே கிடைக்கிறதுல குலோத்துங்க சோழர் மட்டும் ஒரு கல்வெட்டு குறிப்பிடப்படுது. அப்படிங்கும்போது நிச்சயமாக முதலாம் குலோத்துங்க சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக தான் இருக்கும் அந்த கோயில். சரி, இதை இன்னொரு தனியார் நாளிதழில் விஜயநகர அரசு அவங்களுடைய தங்க புதையல், அவங்களுடைய தங்க காசு தான் அந்த 103 தங்க காசு அப்படின்னு ஒரே ஒரு நாளிதழில் மட்டும் போட்டிருக்காங்க. ஆனால் மற்ற நாளிதழ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சோழர் காலத்தில் தங்க காசு அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் விஜயநகர அரசுன்னு அந்த ஒரு நாளிதழில் மட்டும் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த கோயிலை கட்டினது சோழர்கள் தான். அந்த நாணயம், அந்த தங்க காசு வந்து சோழர்கள் தான் விஜயநகர அரசா அப்படிங்கிறது தொல்லியல் அவங்க தான் ஆய்வு செஞ்சு சொல்லணும். ஏன்னா அது வந்து அதுக்கு காரணம் இல்லை. ஆனால் அந்த கோயிலை கட்டினது சோழர்கள் தான். ஆனால் விஜயநகர அரசு காலத்தில் கோயில் கட்டப்பட்டது ஆதி அருணாச்சலேஸ்வரர்னு சொல்லி தான் அந்த தனியார் நாளிதழ் குறிப்பிட்டிருக்கு. அது தவறான செய்தி. சரி, இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.